இந்த சாரில எந்த saree எடுத்தாலும் ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டுமே தான் அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகான saree. இங்க பாருங்க, இதுவும் இரநூத்தம்பது ரூபா, இதுவும் இரநூத்தம்பது ரூபா, இந்த சாரியும் இரநூத்தம்பது, இந்த சாரியும் இரநூத்தம்பது, இதுவும் இரநூத்தம்பது, இரநூத்தம்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது. இந்த மாதிரி எந்த saree எடுத்தாலும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. விடுற மாதிரி என்ன கலெக்ஷன்ஸா இருக்கா இது எல்லாமே? என்ன விலை விலைன்னு நினைக்கிறீங்க? வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பரான saree collections நம்ம பார்க்க போறோம். அண்ட் சிங்கிள் பீஸோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். வேற லெவல்ல இருக்கக்கூடிய collections ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம். டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் இருக்கு. வேற எங்க இருந்தும் இல்ல, நம்மளோட Zam zam fazil ahamed textile இருந்தா இந்த collections எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. collections அந்த அளவு சும்மா தரமா இருக்கு. நம்மளோட ஜம்ஜம் மதுரையில எங்க இருக்கு அப்படின்னா மதுரை ஜிஹெச் இருக்கும். கொஞ்ச தூரம் வரும்போது மெடிக்கல் காலேஜுக்கு அப்படியே பேக் சைட் கேட் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல வந்தீங்கன்னா ஷெனாய் நகர் கக்கன் ஸ்ட்ரீட்ல இளங்க ஸ்கூலுக்கு பேக் சைட்ல தான் Zam zam fazil ahamed textile இருக்கு. ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இவ்வளோ அழகான ஒரு saree collections நம்ம பார்க்க போறோம். இங்க இருக்கிற டிஸ்பிளே பண்ணியிருக்க saree collections மட்டும் கிடையாது, நிறைய saree collections இருக்கு. ஆஹ் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நிறைய saree collections பார்க்க முடியும். இது எல்லாமே நம்ம இப்போ ஒன் பை ஒன் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பார்க்குற காட்டன் sarees வந்து இந்த sarees எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு சாரீங்க. அது ஃபுல் saree எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சில்வர் த்ரெட்டட் ஒர்க்ல just two fifty rupees collections தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க வித் பிளவுஸோட. இவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா அந்த saree. So இந்த ஸ்கை ப்ளூ கலருக்கும் அதுல உள்ள அந்த சில்வர் த்ரெடட் ஒர்க்குக்கும் அடிபொலியா இருக்குங்க collections. எதை எடுத்தாலுமே இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்பவே முடியாத ஒரு ப்ரைஸ்ல சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்ல உள்ள collections இது. அது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் ஃபேமிலி தாங்க. ஸோ பிங்க் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு saree collections. இதுவுமே இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து டக்கின் பண்ற இடத்துல லைன்ஸ் அண்ட் நெருக்கமான லைன்ஸ்ல உள்ளதுதான் பிளவுஸ். அண்ட் இப்போ பாக்குறதுமே உங்களுக்கு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் collections தாங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து அடிபொலியான கலெக்ஷன்ஸ்ங்க. அது இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல நெருக்க நெருக்கமான பூ டிசைன்ல இருக்கக்கூடிய சூப்பரான collections ஜஸ்ட் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆரஞ்ச் ஷேட் பாருங்களேன், இதுவுமே சூப்பரா இருக்குல்ல, அழகான ஒரு ஆரஞ்ச் ஷேடுங்க அது. இதுல உள்ள டிசைன் பாத்தீங்களா, அதுல வந்து ஒரு தீம் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் சாரீஸ் தான். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு சாரீஸ். இந்த கலர் வந்து பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு கலர் பார்த்தோம்ல, அதுலயே வந்து இன்னொரு கலர், பட் அதுல வந்து வேற தீம் இருந்தது. இதுல வந்து வீடு அந்த மாதிரி வந்து ஒரு தீம் இருக்கு. நல்லா இருக்கு, இதுவுமே நல்லா இருக்கு. பிரிண்டட் கிடையாதுங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே, அதுவும் இவ்வளோ அழகா இருக்கே பிரிண்டட் அப்படின்னு நினைக்காதீங்க, வீவிங் saree தான். கிரீன் பாருங்க, ஓவராலா ரொம்ப அழகான ஒரு saree collections அது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சில்வர் த்ரெடட் வீவிங் கொடுத்துருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு saree. நல்ல அழகான ஒரு லைட் ஷேட்ல இருக்கக்கூடிய saree collections தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இப்ப பாக்குற இந்த சாரியுமே வந்து பாருங்க, நல்ல அழகான ஒரு என்ன சொல்றது ஒரு பிரவுன் ஷேட்ல உங்களுக்கு வந்து சில்வர் அந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு டிசைன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அழகான saree தான். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே. நிறைய பேர் வந்து சொல்றீங்க வாட்ஸ்அப்ல வந்து ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு. கண்டிப்பா நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்க மாட்டாங்க. டைரக்டா நீங்க வந்து வாங்கிக்கலாம். அண்ட் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இருக்கு. டூ ஃபிஃப்டி தாங்க, நம்ப முடியல. அவ்வளோ அழகான ஒரு டிசைன்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு saree தான் அது. ரொம்ப அழகான ஒரு saree collectionsங்க இது எல்லாமே. அண்ட் இந்த லைன்ஸ்ல உள்ளது உங்களுக்கு வந்து டக்கின் பண்ற இடம், நெருக்கமான வந்து பிளவுஸ். ஒரு பிஸ்தா கிரீன், சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன்ல இருக்கக்கூடிய அழகான ஒரு saree. And இந்த கலருக்கும் அந்த சில்வர் த்ரெடட் ஒர்க்குக்கும் ரொம்ப அழகா இருக்கு. அகெயின் சொல்றேன், இது வந்து பிரிண்டட் கிடையாது, வீவிங் saree தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் saree உங்களுக்கு வந்து வித் பிளவுஸோட. நல்ல ஒரு ஆஷ் கலர்ல, அந்த ஆஷ் கலருக்கு அதுக்கும் அதுல இருக்கக்கூடிய அந்த சில்வர் த்ரெடடும் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரிவே ரொம்ப அழகா காமிக்குது. ஆஹ் நம்பவே முடியாதுங்க. கண்டிப்பா இந்த saree நீங்க ஒன்ஸ் நீங்க உங்க கையில வாங்குறீங்கன்னா இது டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஒரு பிங்க் ஷேட் தான், உம் நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் ஷேடுங்க அது. ஸோ பிங்க் பிங்க் ஃபேமிலியில நிறைய பிங்க் ஃபேமிலிஸ் இங்க இருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் ஃபேமிலிஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் ஒவ்வொன்றும் வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் கலர்ஸ் வந்து கிடையாது, டிசைன்ஸ் மட்டும் வேற வேற மாறி மாறி வரும். நல்ல அழகான ஒரு கலர்ல இது உங்களுக்கு ஒரு மாதிரி வெந்தய கலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த கலருக்கும் அதுல உள்ள அந்த சில்வர் த்ரெடட் ஒர்க்குக்கும் ரொம்ப அழகா இருக்கு. எதை எடுத்தாலுமே இரநூத்தம்பது ரூபா. கலர் saree வந்து பாருங்க, இந்த ஆஷ் கலர்ல அந்த நெருக்க நெருக்கமா அந்த பூ கொடி டிசைன் மாதிரி போட்டு வருது. ஸோ அந்த டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த saree பார்க்கறதுக்கே ஓவராலா லுக் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. டூ ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னா நம்பவே முடியல. அண்ட் நிறைய பேர் வந்து கேட்பீங்க, ஸோ இது வந்து ஃப்ளீட் வைக்க முடியுமான்னு. இவங்க வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, நல்லாவே அழகாவே ஃப்ளீட் வைக்க வரும். சாரியில அந்த த்ரெடர் டிசைன்ஸ் பாத்தீங்களா? அண்ட் வந்து நான் எல்லாத்துலேயுமே சொன்னேன் உங்களுக்கு வந்து இது வந்து வீவிங் saree தான், இது வந்து பிரிண்டட் கிடையாதுன்னு. இங்க பாருங்க, இது வந்து வீவிங் saree தான், பிரிண்டட் saree கிடையாது, எதுவுமே பிரிண்டட் saree கிடையாது. கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ்க்குலாம் இது saree வந்து சூப்பராக இருக்குங்க. டெஃபினெட்லி அவ்வளோ அழகா இருக்கும். கஸ்டமைசேஷன் ட்ரெஸ்ஸஸ் தைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த saree சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிஸ்தா கிரீன் கலர் saree. இது வந்து saree ஃபுல்லாமே இந்த ஜிக்ஸாக் பேட்டர்ன் டிசைன்ஸ் வந்து வந்திருக்கு பாருங்க. Saree full and full வந்து ஜிக்ஸாக் பேட்டர்ன் டிசைன் தான், வீவிங் தான், பிரிண்டட் கிடையாது. வித் பிளவுஸோட ஃபுல் சாரியோட ப்ரைஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாய். அண்ட் இந்த கலர் வந்து பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த கலருமே. நல்ல ஒரு அழகான ஒரு என்ன சொல்றது ப்ரௌன், டார்க் ப்ரௌன் ஷேட்ல அந்த சில்வர் த்ரெடட் ஒர்க் வர்றது ரொம்ப நல்லா இருக்கு. அந்த செம்மையான ஒரு பிஸ்தா கிரீன்ல அப்பா இந்த லீவ் டிசைன்ஸ் வந்து பாருங்க. ஸோ அதுல ஒரு ஃப்ளோரா டிசைன் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த லீவ் டிசைன்ஸ் வர்றது ரொம்ப அழகா இருக்கு.
இப்பெல்லாம் கருவேப்பிலை சாரின்னு ஒரு ட்ரெண்டிங்கா வந்துச்சுல, அது மாதிரியே இருக்குங்க பாக்குறதுக்கு. ஆனா அதுல வந்து குட்டியா பூ டிசைன் வந்து சுத்தி சுத்தி இருக்கு. இந்த கலர் ஷேடுமே ரொம்ப அழகான ஒரு கலர் ஷேட். இது வந்து ஃபுல் saree தான் உங்களுக்கு வந்து முந்தான இருக்கும். பிளவுஸோட ஃபுல் சாரியோட ப்ரைஸே இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நம்மளோட Zam zam fazil ahamed டெக்ஸ்டைல்ல. கலர் பாருங்க, டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எவ்வளோ அழகான ஒரு கலர் ஷேட்னு பாருங்க. சூப்பரான ஒரு கலர் ஷேடுங்க இது. ஸோ இதுல அந்த சில்வர் த்ரெட், இது வந்து ஒயிட் த்ரெட் கிடையாது, சில்வர் த்ரெடட் ஒர்க் வச்சு வர்றது. ரொம்ப அழகா இருக்கு இந்த சாரியே. எல்லோ பாருங்க, எல்லோ பிடிக்காதவங்க கூட இந்த எல்லோ saree எடுக்கணும் அப்படின்னு தோணும். ஏன்னா அந்த அழகான ஒரு எல்லோ, மைல்டான எல்லோ, ரொம்ப அடிக்கிற மாதிரியான எல்லோ இந்த saree கிடையவே கிடையாது. இப்போ Zam zam fazil ahamed textile இருக்கக்கூடிய எல்லா saree கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்க, எந்த saree collections எடுத்தாலுமே ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டும் தான் அங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து நேர்ல வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் ஃபெசிலிட்டியுமே இவங்க கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து மேற்கொண்டு ஏதாவது டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா ஸோ இதுல இருக்கக்கூடிய அந்த சாரீஸ் அந்த நம்பருக்கு வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.